நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நம்ம போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டன் நீங்க தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாடு அண்ட் ஸ்டேட் வாரியாக மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நமது மின்சாரம் தயாரிக்கும் இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் ஏழாவது மாசமே வந்து ரிலீஸ் ஆகி எட்டாவது மாசமே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் வந்து டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. அதுதான் 12/9/2025 சொல்லிருக்காங்க. மாத சம்பளம் ஸ்டார்டிங் வந்து 29,500ல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அப் டு வந்து 69,500 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் 588 கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி ஸ்டார்டிங்கே வந்து 10th முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர்த்து பேலன்ஸ் அப்டேட் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறுபடியும் சொல்றோம், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது மின்சாரத்துறை மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் வெப்சைட் தான் BEL நிறுவனம். அதாவது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நமது 2025ஆம் ஆண்டுக்கான நோட்டிபிகேஷன் அப்டேட் தான். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் டேட் வந்து 16/7/2025. ஆல்ரெடி வந்து டேட் முடிஞ்சு இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நமக்காகவே டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து 12/9/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப இந்த நோட்டிபிகேஷன் வந்து பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து நோட்டிபிகேஷன் நான் வந்து ஓபன் பண்ணி வச்சிட்டேன். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு நம்ம வந்து பார்த்தலாம். பாய்லர் ஆக்சிலியஸ் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராணிப்பேட் நமது தமிழ்நாடு லொகேஷன்ல working. Heavy plates and vessels பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா விசாகப்பட்டினம் ஆந்திர பிரதேசல vacancies list. Heavy equipment repair plant வந்து வாரணாசி உத்தரப்பிரதேச லொகேஷன் கொடுத்திருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் டிவிஷன் பெங்களூர் கர்நாடகா லொகேஷனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஃபேப்ரிகேஷன் ஸ்டாம்பிங் இன்சுலேட்டர் பிளான்ட் இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜெகதீஷ்பூர் உத்தரப்பிரதேச லொகேஷனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஹெவி எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட் லிமிடெட் வந்து பாத்தீங்கன்னா ஹரிவாட்டர் உத்தரகாண்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க.
சென்ட்ரல் ஃபவுண்டரி அண்ட் ஃபோர்ஜ் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹரிவாட்டர் உத்தரகாண்ட் கொடுத்திருக்காங்க. ஹெவி பவர் எக்யூப்மெண்ட் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத் தெலுங்கானாக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஹெவி எலக்ட்ரிக்கல் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா போபால் மத்திய பிரதேசத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. டிரான்ஸ்பார்மர் பிளான்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜான்சி உத்தரப்பிரதேச கொடுத்திருக்காங்க. ஹை பிரஷர் பாய்லர் பிளான்ட்டுக்கு வந்து திருச்சிராப்பள்ளி நமது தமிழ்நாடு லொகேஷனுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்திருக்காங்க. அதுல கிரேடு 4க்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க fitter, welder, turner, mechanic, electrician, electronics mechanic, foundry man. So இந்த போஸ்டிங் தான் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமா பிஏபிக்கு வந்து 75, ஹெச்பிவிபிக்கு 38, ஹெச்இஆர்பிக்கு வந்து 20, இடிஎன்னுக்கு வந்து 43, எஃப்எஸ்ஐபிக்கு 31, ஹெச்இபிக்கு 75, சிஎஃப்பிக்கு 6, ஹெச்பிஇபிக்கு வந்து 50, ஹெச்இபி 72, டிபிக்கு வந்து 30, ஹெச்பிபிபிக்கு வந்து 75. ஒட்டுமொத்தமாக 515 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இந்த பிஏபினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாய்லர் ஆக்சிலிஸ் பிளான்ட் நமது தமிழ்நாடு லொகேஷன் ராணிப்பேட்டை தான் கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி இந்த மேல ஹெட்டிங்க்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து பாத்தீங்கன்னா விரிவாக்கம் மேலேயே வந்து கொடுத்திருக்காங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர்ல வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்ப எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் வரைக்கும் வந்து அப்ளை பண்றதுக்கே டேட் எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணிருக்கனால சோ மறுபடியும் வந்து எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டேட் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்குது. இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வேஷன் அண்ட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஏபிக்கு 75, அதுல வந்து பாத்தீங்கன்னா you are EWS, OBC, SC, ST, உடல் ஊனமுற்றோர், எக்ஸ் சர்வீஸ்மேன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு பிளான்ட்டுக்கும் வந்து தனித்தனியா இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏஜ் கன்சர்ன் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருடம், ஓபிசிக்கு வந்து 3 வருடம், உடல் ஊனமுற்றோருக்கு வந்து ஜெனரல் கேட்டகரிக்கு 10, ஓபிசிக்கு வந்து 13, எஸ்சி எஸ்டிக்கு வந்து 10ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா as per government rules படி வந்து applicable. Upper age limit relaxable வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து கேண்டிடேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த போஸ்டிங்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கிளாஸ் 10th முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இதுல ஏஜ் லிமிட் வந்து ஜெனரல் எக்கனாமிக் அப் டு 27, ஓபிசிக்கு வந்து அப் டு 30, எஸ்சி எஸ்டிக்கு வந்து அப் டு 32 வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 2 ஸ்டேஜ் வைஸா வந்து செலெக்ஷன் பண்ண போறாங்க. First one computer based test வந்து வைக்க போறாங்க. இதுல வந்து 1:5 அப்படின்ற கேட்டகரி வைஸ் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. ஸோ 1:5னா ஒரு ஒண்ணு இல்லை நண்பர்களே, ஒரு போஸ்டிங்க்கு 5 பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அடுத்து செகண்ட் இதுக்கு மூவ் பண்ணுவாங்க. அதுல சேம் அதே மாதிரி 1:3 வந்து செலக்ட் பண்ணி அதுல பெஸ்ட் 3, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் 1 அந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ல வந்து கொடுப்பாங்க. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் மார்க் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து 30 மார்க்ஸ் வந்து யூஆருக்கும் எக்கனாமிக் பர்சனுக்கும், 22.5க்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிசிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. சேம் அதே இதுதான் வந்து பாத்தீங்கன்னா 1:5 ரேஷியோ அடிப்படையில வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா skill test and document verification. So நம்ம சொன்ன பாத்தீங்களா, ஸ்கில் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 1:5ல இருந்து செலக்ட் பண்ணி எடுத்து அதுல மூவ் பண்ணுவாங்க. அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்ஸுக்கு எல்லாத்துக்குமே மாத சம்பளம் ஸ்டார்டிங்கே வந்து 29,500 முதல் அப் டு வந்து 65,000 வரைக்கும் வந்து சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்ப ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ல முதல் இது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ்ல you are economic person ஓபிசிக்கு வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 600, ப்ராசஸிங் ஃபீஸ் பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து 1072 ரூபா கட்டணும். இதே வந்து எஸ்சி எஸ்டி உடல் ஊனமுற்றோர் எக்ஸர்வீஸ்மேன் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. பட் 400 பிளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து ஜிஎஸ்டி 72 ரூபா. ஸோ 472 ரூபா நீங்க வந்து பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். இல்ல அப்படின்னா ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணிக்கலாம். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் வந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா naveen812244@gmail.com இந்த மெயில் ஐடி மூலமா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணதோடு நீங்க கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து ஹைப்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அந்த ஹைப்பை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சொல்லும். அந்த பாயிண்ட்ஸ் வந்து மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.